ஆமென். மூன்று வார்த்தைகளை சொல்லிட்டு அப்படியே செபிக்க விரும்புகிறேன். உருவாக்க, உயர்த்த, உபயோகப்படுத்த. உருவாக்குறாரு, அடுத்து உயர்த்துறார். அதன் அடையாளம் தான் என்ன? அதுக்கு ஒரு மதிப்பு வைக்கப்படுகிறது. மூன்றாவது உபயோகப்படுத்த. அது எதுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்க? பிரயோஜனப்படுத்த. அப்போ அவர் மனசுல மூணு காரியம் இருக்கிறது. என்ன அவர் கையில் எடுத்து வச்சிருக்கிறாருன்னா மூன்று விஷயம் அவர் மனசுல இருக்கிறது. ஒன்று, உருவாக்கணும். ரெண்டு, உயர்த்தணும். அதனால தான் ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே. மூணாவது, உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்தணும். ஆண்டவரே, என்னை உருவாக்கவும் என்னை உயர்த்தவும் என்னை உபயோகப்படுத்தவும் உங்களால உங்க கரத்தால மட்டும்தான் முடியும். நம்பி என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி தேவ சமூகத்துல.